Hi everyone, I'm here today to discuss something.
சமீப காலமா Trisha பத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை கருத்துக்களுக்கும் ஒரே ஒரு பதிவால பதில் சொல்லிருக்காங்க actress Trisha. Siragadikka Aasai சீரியல்ல ஒரு சூப்பரான என்ட்ரி கொடுத்திருக்காங்க பழம்பெரும் நடிகைகள் ரெண்டு பேரு. ஆக்ட்ரஸ் tamanna தன்னுடைய ரெண்டு வீட்டை அடமானம் வச்சிருக்காங்களா? கர்ப்பமா இருக்கக்கூடிய வயித்தோட யோகா செஞ்சிருக்காங்க deepika padukone. இதுல மறைக்கிறதுக்குலாம் ஒண்ணும் இல்லப்பா. ஆக்ட்ரஸ் தபுவோட தனக்கு நல்ல உறவு இருக்கு அப்படின்னு ஓப்பனா பேசிருக்காரு nagarjuna. இந்த விஷயங்கள்லாம் பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். சமீபத்துல விஜயோடைய பர்த்டேக்கு விஷ் பண்ணி Trisha போட்டிருந்த ஒரு போட்டோ செம்ம வைரலா பேசப்பட்டுச்சு. பல பேர் இதுக்கு தாறுமாறான கருத்துக்களையும் பதிவிட்டிருந்தாங்க. தொடர்ந்து சுசித்ராவும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல பலதரப்பட்ட வதந்திகள் பரவிட்டு இருந்துச்சு. இந்த எல்லா விஷயத்துக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய விதமா Trisha தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல அடுத்தவங்களுடைய கருத்துக்களை தூக்கி சுமக்காதீங்க அப்படின்னு பதிவு போட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா போக வேண்டியதா அப்படிங்கிற அளவுக்கு Trisha போட்டிருக்கக்கூடிய இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் பல பேரும் நச்சுன்னு சொல்லிருக்கீங்க அப்படின்னு அவங்கள பாராட்டியும் எதிர்மறையான சில விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பல ரசிகர்களுடைய மனசை கொள்ளையடிச்ச சீரியல் தான் siragadikka aasai. கடந்த ஒரு வருஷமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சீரியல்ல இப்போ எதிர்பாராத திருப்பங்களோட விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு இந்த தொடர். இந்த விறுவிறுப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில பழம்பெரும் நடிகைகளான KR Vijaya மற்றும் வடிவுகரசி இவங்க ரெண்டு பேரும் சிறப்பு தோற்றத்துல நடிக்க இருக்கிறதா இப்ப செய்திகள் வெளியாயிருக்கு. இதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமா KR விஜயாவும் வடிவுகரசியும் siragadikka aasai குழுவோட எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்களா இருக்கக்கூடியவங்க தான் actress tamanna. இப்ப இவங்க மும்பையில தனக்கு சொந்தமா இருக்கக்கூடிய ஒரு 3 அபார்ட்மெண்ட்ஸ் பேங்க்ல 7 கோடிக்கு அடமான வச்சு ஒரு வணிக வளாகத்தை வாங்கியிருக்காங்களா. லஸ்ட் ஸ்டோரி 2ல நடிச்சிருந்த விஜய் வர்மாவை இவங்க காதலிக்க ஆரம்பிச்சாங்க. சீக்கிரமாவே இவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தனியார் நிறுவனத்துக்கிட்ட இருந்து வணிக வளாகம் ஒண்ணு குத்தகைக்கு எடுத்திருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 5 வருஷங்களுக்கு குத்தகைக்கு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வணிக வளாகத்துக்கு மாசம் 18 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாடகையா. பொதுவா கர்ப்ப காலத்துல நிக்காத, நடக்காத, படுக்காதுன்னு 1008 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க தலைகீழா நிக்கிறது என்ன, ஃபைட் பண்றது என்ன, அதை எல்லாத்தையும் தாண்டி இப்ப யோகா பண்ணிருக்காங்க. நான் சொல்றது deepika padukone பத்தி தான். செப்டம்பர் மாசம் இவங்களுக்கு குழந்தை பிறக்க போது. இந்த தருணத்துல விபரீத கரணி ஆசனம் அப்படிங்கக்கூடிய ஒரு யோகாசனத்தை deepika padukone செஞ்சிருக்காங்க. இந்த ஆசனம் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தசைகள், மூட்டுகள் மற்றும் வீங்கிய கணுக்கால் மற்றும் பாதங்கள்ல வலிய போக்க உதவுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த போட்டோஸ் எல்லாம் போட்டு அவங்க ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. நான் ஒரு நல்ல உடற்பயிற்சியை விரும்புறேன், நான் அழகா இருக்கிறதுக்காக, ஃபிட்டா இருக்கிறதுக்காக உடற்பயிற்சி செஞ்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா உடற்பயிற்சிங்கிறது அவங்க வாழ்க்கையின் ஒரு பகுதியா. இதை பார்த்து ரசிகர்கள் பல பேரு பார்த்து கவனம் அப்படின்னு சொல்றதை விட அவங்கள பாராட்டி என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. தபு கூட எனக்கு ரகசிய உறவா, அவங்களும் ஹைதராபாத், நானும் ஹைதராபாத், நாங்க நிறைய படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்கோம். இப்ப கூட அவங்கள பத்தி பேசுனீங்கன்னா என்னுடைய முகமே பிரகாசமாயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அழகான நடிகை அவங்க. ஹைதராபாத்துக்கு வரும்போது அவங்க எங்க வீட்டுல தான் தங்குவாங்க. இப்ப மட்டும் இல்ல, எவ்வளவு நாளா இருந்தாலும் சரி, எவ்வளவு வருஷமா இருந்தாலும் சரி, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு இதுதான் எனக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய உறவு அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு nagarjuna.